வணக்கம் மக்களே, மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்டிப்பா இந்த வீடியோல ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் நான் எதிர்பார்த்தேன். அது என்ன நடந்தது உண்மையாக தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் சீட் வாங்கியிருந்தோம். அதை பற்றி தான், அது எப்படி சோ பண்ணுறோம் அப்படின்றதுக்காக எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிருந்தேன். இதுக்கு முன்னாடியே நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கல, உள்ள சீடு இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு தான் ஒன் பை ஒன்னாக வந்து நெட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு பாட் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதனால தான் உங்களுக்கு இந்த நாலு பிளாட்லையும் வந்து இந்த பிளான்ட் தான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி சீட்ஸு, இதையும் வந்து கொடுத்துருந்தாங்க. இது முளைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு வாங்கியாச்சு. பட் இப்போது வந்து நம்ம இப்போ நட போகிறோம். அதனால தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எந்த மிக்ஸும் கொடுக்கல. நம்ம டீ தூள் அந்த ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அது மட்டும்தான் கொஞ்சம் கொடுத்துருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சீடு பார்த்தீங்கன்னா கிரைசாந்திமம் சீடு தான். இது பாருங்க, எவ்வளோக்கு எவ்வளோ மட்டமான சீடு கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மட்டமான சீடு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதை கண் என்னால் ஏற்றுக்கவே முடியுது. அந்த ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து மெச்சூர்டே ஆகாத சீட்ஸ் தான், அதையெல்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. சரி என்ன பண்ணுறது, வாங்கிட்டோமே, ஏதாவது போட்டு பார்ப்போம், வந்தால் லக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு சரின்னு விட்டேன். அவங்க ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்க ஓகே, பட் வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஒரு மெச்சூர்டான சீட்ஸாக கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனையே இருந்திருக்காது. நெக்ஸ்ட் இந்த சீடு பார்த்தீங்கன்னா தாலியா சீட்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே வந்து நம்ம லைட்டாக தூவியாச்சு கிரைசாந்திமம் சீட்ஸை. நெக்ஸ்ட் இது இது பார்த்தீங்கன்னா இந்த தாலியா தாலியா சீட்ஸ் தான் இருக்குது. அதை வந்து சோப் பண்ணிட்டோம் அதுலேயும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டேபிள் ரோஸ் இருக்குங்க இல்லையா, அந்த சீட்ஸை கொடுத்துருந்தாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது வந்து கவர்லேயே கொஞ்சம் ஒட்டிச்சு. அப்புறம் மண் போட்டு தான் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி கீழே அதில் போட்டு மேலே வந்து லைட்டாக மண் போட்டு விட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி சீட்ஸு, நீங்கள் பார்த்தாலே தெரியும் ரோஸ்மெரி சீட்ஸ் வந்து அந்த இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. பட் வந்து இரு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து குட்டி குட்டியாக வந்து கசகசா மாதிரியே வந்து இருக்கும். கொஞ்சம் கசகசாவோட பெரு பெருசாகவே இருக்கும். அந்த ஒயிட் கலரில் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக இதுவும் மெச்சூர்ட் சீட்ஸாக என்னன்னு எனக்கும் தெரியல, நானும் வந்து போட்டு வச்சுட்டேன். சரிங்க, அதுக்குன்னு எல்லாம் வேஸ்ட் பண்ணவா முடியும், ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு தான் வந்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி வந்து சீடை வந்து சோப் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக லைட்டாக மண் எடுத்து அது மேலே வந்து லைட்டாக தூவிட்டுட்டேன், சீடு வந்து மூடுற அளவுக்கு. ஏன்னா ரொம்ப டீப்பாக போயிடுச்சுனாலும் அது வந்து ஜெர்மினேட் ஆகாமல் டார்மண்ட் ஆகி அப்படியே உள்ளே செத்து போகிறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து சும்மா லைட்டாக ஒரு மண் கலவை மேலே தூவி விட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, என்பிகே தான். அது யாருக்கும் தெரியாது போல், அதனால தான் வந்து அவங்க அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்து லைட்டாக அது மேலே தெளிச்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றியாச்சு. என்னடா நாலு பாட்டை தான் காமிச்சோமா அஞ்சு பாட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்க. அஞ்சாவது பாட்டு வந்து சர்ப்ரைஸுங்க. அதில் நான் ஒரு சீடு போட்டிருக்கேன். வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பிளான்ட்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பாட்டில் என்ன சீட்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கெஸ்ஸிங் இருந்துச்சுன்னா மறக்காம அதையும் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது ஒரு ஹெர்பல் சீட்ஸ் தான், அதில் போட்டு வச்சிருக்கேன். வந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுக்குறேன். பட் இந்த வீடியோவில் வந்து யார் கரெக்டாக வந்து அது சொல்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து இந்த பிளான்ட் வந்துச்சுன்னா ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். அஞ்சாவது பாட்டில் இருக்கிற பிளான்ட்டோட சீடு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.